ஜனவரி 26 தமிழ்நாடு முழுவதும் தமிழக அரசு சார்பில் புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அது குறித்த விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் அரசு சார்பாக முக்கிய அறிவிப்புகளும் உத்தரவுகளும் அறிவிக்கப்படும். இந்த அறிவிப்பின் மூலமாக ஒவ்வொரு கிராமங்கள், மாவட்டங்கள், பொதுமக்கள் பயன்பெறும் சலுகைகள், பின்பற்ற வேண்டியவை பற்றிய புதிய விதிமுறைகளும் வெளியிடப்படும். ஜனவரி 26 ஆம் தேதி குடியரசு தினத்தன்று தமிழ்நாடு முழுவதும் கிராம சபை கூட்டம் நடத்த அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கிராம சபை கூட்டங்கள் மதச்சார்புள்ள எந்த ஒரு வளாகத்திலும் நடத்தக்கூடாது என்றும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. கிராம சபை கூட்ட நிகழ்வுகளை நம்ம கிராம சபை செயலியில் உள்ளீடு செய்ய அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கிராம சபை கூட்டத்துக்கான செலவின வரம்பை 5000 ரூபாயாக உயர்த்த தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி 26ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதியும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த வீடியோ பிடித்து இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.